இலக்கியவெளி நடத்தக்கூடிய நூலரங்கம் இந்த நிகழ்வில் பங்கு பெறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அகில் சாம்பசிவம் அவர்கள், இந்நிகழ்வில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான தமிழ் ஆர்வலர்கள், நான் இன்று திறனாய்வு செய்ய உள்ள நூலை தொகுத்திருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் பிரேமா அவர்கள் மற்றும் இணைந்திருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கிறேன். இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கக்கூடிய நூல் 100 பெண்கள் 100 சிறுகதைகள் என்று இரா பிரேமா அவர்கள் தொகுத்த இந்த நூலை பற்றி தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கிட்டத்தட்ட 750 பக்கங்கள் கொண்ட இந்த நூல் மிக முக்கியமான ஒரு நூலாக தொகுத்திருக்கின்றார். தமிழ் இலக்கிய உலகம் என்பது ஒரு 2000 ஆண்டுகால மிக நீண்ட வரலாறு கொண்டது. இந்த இலக்கிய வரலாற்றில் பெண் படைப்பாளர்களினுடைய படைப்பு ஆளுமை என்பது தனித்துவமானது. ஔவையாரில் தொடங்கி இன்று வரை ஒரு அறுபடாத நீண்ட ஒரு இலக்கிய வரலாறு தமிழ் பெண் படைப்பாளிகளுக்கு உண்டு. ஆனால் இந்த வரலாறு நுட்பமாக கவனிக்கப்பட்டுள்ளதா? நம்முடைய தமிழ் இலக்கிய வரலாற்று நூல்கள் இப்பெண் இலக்கியங்களை, பெண் படைப்பாளர்களுடைய படைப்புகளை குறித்து கவனப்படுத்தியுள்ளதா என்ற கேள்வியினூடாக நான் இந்த நூலினை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள உள்ளேன். தமிழில் 200க்கும் மேற்பட்ட இலக்கிய வரலாற்று நூல்கள் உள்ளன. ஆனால் இந்த இலக்கிய வரலாற்று நூல்கள் ஒன்றிரண்டு படைப்பாளிகளின் பெயர்களை குறிப்பிட்டு கடந்து செல்வதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். பெண் படைப்பாளிகளினுடைய படைப்புகளை ஆரோக்கியமான சூழலில் விவாதத்திற்கு உட்படுத்துவதோ அல்லது இந்த நூல் குறித்து விமர்சிப்பதோ இந்த நூலை முன்னெடுப்பதோ மிக மிக குறைவாகவே தமிழ் சூழலில் உள்ளது. இந்த குறையை போக்கும் வகையில் 100 பெண்களின் சிறுகதைகளை, குறிப்பாக 100 பெண்களினுடைய சிறுகதை தொகுப்புகளை வாசித்து அந்த சிறுகதை தொகுப்புகளிலிருந்து மிக முக்கியமான சிறுகதையை தெரிவு செய்து அதனை நூலாக்கம் செய்திருக்கிறார் பேராசிரியர் முனைவர் இரா.பிரேமா அவர்கள். அவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். ஏனென்றால் இந்த நூலில் இருக்கக்கூடிய சிறுகதைகள் 18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில் 19ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்க காலத்தில் பிறந்து எழுத தொடங்கிய பெண்கள் தொடங்கி இன்று கிட்டத்தட்ட 2020 வரையில் எழுதி கொண்டிருக்கக்கூடிய, தற்சமயம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய பெண் படைப்பாளிகள் வரையில் அனைத்து பெண்களினுடைய படைப்பாளிகளினுடைய எழுத்துக்களை வாசித்து அவர் மிக நுட்பமான கதைகளை தெரிவு செய்து நூலாக்கம் செய்திருக்கின்றார். மேலும் இந்த நூலை ஹர் ஸ்டோரிஸ் அவர்கள் தங்களினுடைய பதிப்பாக வெளியிட்டுள்ளார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். உண்மையில் சொல்லப்போனால் இதற்கு முன்பு அவருடைய 3 சிறுகதை தொகுப்புகள் வெளிவந்துள்ளது. பேராசிரியர் வெளியிட்ட அவருடைய பெண் கதைகள், பெண்ணிய கதைகளாக இருக்கலாம், பெண் மைய கதைகளாக இருக்கலாம், அல்லது அவருடைய உடைபடும் மௌனங்களா இருக்கலாம். இந்த தொகுப்புகளை தாண்டி இந்த தொகுப்பு இப்பொழுது அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய 100 பெண்கள் 100 சிறுகதைகள் என்ற இந்த நூல் தமிழ் சூழலில் தமிழ் பெண் படைப்பாளிகளின் வரலாற்றில் முக்கியத்துவம் பெற்ற ஒரு தொகுப்பாக வெளிவந்துள்ளது. இன்னும் ஒரு செய்தியும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த நூலுக்குள் செல்லலாம் என்று எண்ணுகின்றேன். தற்சமயம் நடைபெற்ற புத்தக கண்காட்சி, அந்த கண்காட்சியில் வெளிவந்த 5 முக்கியமான நூல்களில் இந்த நூலும் ஒரு நூலாக, மிக முக்கியமான நூலாக கவனிக்கப்பட்டது என்ற செய்தியை கூறி இந்த நூலுக்குள் நாம் செல்லலாம். முதலில் குறிப்பாக இந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கதைகள் 110 சிறுகதைகள். 100 சிறுகதைகள் என்றாலும் கூட இவருக்கு நிறைய சிறுகதைகள் கிடைத்ததன் காரணமாக மேலும் ஒரு 10 படைப்பாளிகளை நமக்கு அறிமுகம் செய்துள்ளார். அந்த வகையில் முதலாவதாக பார்க்கும் பொழுது எழுத்தாளர் சாவித்ரி அம்மாள் அவருடைய மறுமணம் என்ற அந்த கதையில் தொடங்கி தொடர்ச்சியாக 110 சிறுகதைகள் செல்கின்றது. தேய்பிறை உறவுகள் என்ற சிறுகதையினூடாக இந்த நூல் நிறைவு பெறுகின்றது. தமிழ்ச்சூழலில் பெண்கள் எழுத வரும் பொழுது நிறைய நிறைய சவால்களை எதிர்கொள்கின்றனர். அதில் குறிப்பாக பெண் எழுத்தாளர்களை குடும்பம் சார்ந்த கதைகளை மட்டுமே அவர்கள் எழுதுவார்கள். அவர்களுடைய படைப்புகள் அதை தாண்டி அதற்குள் எதையும் நாம் தேட முடியாது என்று பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் செய்துள்ளது இந்த கதை தொகுப்பு. மிக முக்கியமாக இங்கிருக்கக்கூடிய இல்லை இதுவரையில் பேசப்பட்ட பெண் படைப்பாளிகளின் எழுத்துக்கள், மிகவும் பரவலாக பேசப்பட்ட பெண் படைப்பாளிகளின் எழுத்துக்கள் மட்டுமல்லாமல் இதுவரை நாம் அறியாத இல்லை நாம் இதுவரை தேடாத எழுத்தாளர்களையும் இந்த நூலில் நாம் கண்டுகொள்ள முடிகின்றது. அந்த வகையில் சாவித்திரி அம்மாளினுடைய அந்த மறுமணம் என்ற கதை ஒரு வித்தியாசமான கதையாக இதில் இடம்பெற்றுள்ளது. தன்னுடைய மகளை, தாயில்லாத தன்னுடைய மகளை வளர்க்கும் தந்தை, அந்த மகளினுடைய தோழி கல்லூரி காலத்தில் அவளுடைய வீட்டிற்கு வருகிறாள். விடுமுறை காலங்களில் இருவரும் அதே வீட்டில் இருக்கின்றனர். அந்த நிலையில் தந்தைக்கு அந்த தன்னுடைய மகளினுடைய தோழி மீது ஒரு மதிப்பு ஏற்படுகின்றது. அதே போன்று அந்த பெண்ணிற்கும் தன்னுடைய தோழியினுடைய தந்தை மீது ஒரு மதிப்பு ஏற்படுகின்றது. அந்த வகையில் அவர்கள் இருவரும் மனம் முடிப்பதாக அந்த கதை நிறைவடைகின்றது. இதை எழுதி கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். அந்த வகையில் ஒரு வித்தியாசமான கோணத்தில் அன்றைய சூழலை அவர் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கதையாக இந்த மறுமணம் என்ற கதை அமைந்துள்ளது.
இதன் தொடர்ச்சியாக வைமு கோதைநாயகி அம்மையாரினுடைய 1000 ரூபாயும் மூக்கு கண்ணாடியும் என்ற ஒரு கதை. தமிழ் திரைப்பட உலகம் எப்படி உள்ளது என்பதை தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு கதையாக அந்த கதை இடம்பெற்றுள்ளது. இரண்டு பெண்களினுடைய உரையாடலாக அந்த கதை தொடங்குகின்றது. அப்ப இந்த தமிழ் திரைப்படங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றதா, அந்த படங்களினுடைய கருத்துக்கள் எப்படி என்னவாக இருக்கின்றது, அந்த கருத்துக்கள் தமிழ் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களாக இருக்கின்றதா, அந்த படத்தில் கதைக்கேற்ற பாத்திரங்களாக அவர்கள் நடிக்கிறார்களா என்பதை பற்றி ஒரு தீவிரமான உரையாடலை அந்த இரண்டு பெண்களும் மேற்கொள்வதை இங்கு பார்க்க முடிகின்றது. பொதுவாக பெண்கள் இருவர் பேசிக்கொண்டால் அவர்கள் புடவை பற்றியோ அல்லது அவர்கள் அணியக்கூடிய அணிகலன்கள் பற்றியோ பேசுவார்கள் என்ற அந்த பொதுவான அந்த கருத்தர்க்கத்தை முற்றிலும் உடைத்தெறியக்கூடிய ஒரு கதையாக வைமுகோ அவர்களினுடைய அந்த கதை அமைந்துள்ளது. வைமு கோதைநாயகி அம்மையார் 19ஆம் நூற்றாண்டினுடைய மிகச்சிறந்த பெண் படைப்பாளி. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாவல்களை இயற்றியுள்ளார். மிகச்சிறந்த இதழாளர். இப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய அவரினுடைய இந்த வித்தியாசமான அந்த சிந்தனை என்பது, இன்னும் சொல்லப்போனால் இந்த கதை எழுதப்பட்டும் நிச்சயமாக ஒரு 60 ஆண்டுகள் ஆகியிருக்கும். அப்ப ஆரம்ப காலத்தில் வெளிவந்த அந்த தமிழ் திரைப்படங்களை இந்த இரண்டு பெண்களும் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூழலில் உரையாடலுக்கு உட்படுத்துவது என்பது நமக்கெல்லாம் ஒரு வியப்பை ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இந்த திரைப்படங்களை பார்ப்பதின் மூலமாக கண் கெடுவது, கண்கள் கெட்டு போவது மட்டுமல்லாமல் இல்லையா, அது நம்முடைய பணமும் விரயமாகின்றது என்பதை அவர்கள் தீவிரமாக பேசுவதாக இந்த கதையை வைமுகோ அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். இதை கடந்து இந்த நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பிற கதைகள், குறிப்பாக எழுத்தாளர் கமலா பத்மநாபனுடைய ஷியாமலா என்ற ஒரு கதை. இந்த கதை பார்த்தோம் என்றால், இந்த கதையில் வரக்கூடிய பெண் 12 வயதில் திருமணமாகிறது. அவளுக்கு ரொம்ப இளம் பெண்ணாக இருக்கும் பொழுது, சிறுமியாக இருக்கும்போதே திருமணம் நடைபெறுகின்றது. பால்ய திருமணம் செய்யப்பட்ட அந்த பெண்ணினுடைய கணவன் விபத்தொன்றில் இறந்து போகின்றான். இந்த நிலையில் 12 வயதிலேயே அந்த பெண் விதவையாகிறாள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அவருடைய பெரியப்பா, அந்த பெண்ணை வளர்க்கக்கூடிய பெரியப்பா மிகுந்த வருத்தத்திற்கு உள்ளாகிறார். அந்த பெண் கேட்கிறாள், ஷியாமலா கேட்கிறாள் பெரியப்பாவிடம், இனிமேல் நான் விடோவா அப்படின்னு அந்த பெண் கேட்கிறாள். ஆனா அதற்கு அவர் சொல்றார், அப்படிலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அந்த சடங்குகள் எதுவுமே செய்யாமல் அந்த பெண்ணை இயல்பாக இருக்க விடுவதும் அவளுடைய கல்வியை தொடர விடுவதுமாக இந்த கதை தொடர்கின்றது. அந்த காலச்சூழலில் இல்லையா, நெருக்கடியான அந்த சமூக கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு காலச்சூழலில் அந்த பெண்ணை அவள் போக்கில் அவள் வாழ்வதற்கு அனுமதித்த அந்த பெரியப்பாவை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. இப்படி ஒரு பாத்திரத்தை கட்டமைத்த எழுத்தாளரையும் நாம் பாராட்டியே ஆக வேண்டும். இறுதியாக அந்த பெண்ணுக்கு திருமணமும் நடைபெறுகின்றது என்பதாக அந்த கதை நிறைவடையும். அந்த வகையில் முற்போக்கான சிந்தனை கொண்ட கதைகளையும் இப்பெண்கள் படைத்திருக்கின்றார்கள். இந்த கதைகள் படைக்கப்பட்ட ஆண்டுங்கிறது இங்க முக்கியமானது. எப்பொழுதுமே படைப்பிற்கு அந்த காலச்சூழல், எந்த காலத்தில் அது எழுதப்பட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டியுள்ளது. அந்த வகையில் இந்த கதை ஒரு 1940கள் 50களில் எழுதப்பட்ட ஒரு கதையாக இருந்திருக்க வேண்டும். அன்றைய சூழலில் இப்படி ஒரு சிந்தனை என்பது உண்மையிலேயே இது வந்து ஒரு புரட்சியான சிந்தனை என்றே நாம் சொல்ல வேண்டியுள்ளது. அன்றைய சூழலை அந்த பெண்ணை வெளிப்படுத்துகிறாள். நான் இனி விடோவா, ஏனென்றால் என்னோடு படிக்கக்கூடிய ஒரு பெண் அப்படி வருகின்றாள், பள்ளிக்கு அது போன்று வருகின்றாள், அதே போன்று நானும் பொட்டு வைக்காமல் செல்ல வேண்டுமா என்று அந்த பெரியப்பாவிடம் அந்த பெண் கேட்பதாக இந்த கதையில் இந்த வசனங்கள் அமைந்திருக்கின்றன. இவ்வாறு தொடர்ச்சியாக வெவ்வேறு சூழலை மையமாக கொண்ட கதைகளை இப்பெண்கள் எழுதியிருக்கிறார்கள். இத்தகைய கதைகளை இங்கே மிக அழகாக தெரிவு செய்து நமக்கு பேராசிரியர் வழங்கியிருக்கின்றார்கள். இதே போன்று ஆண் பெண் நட்பு என்பது எப்படி பார்க்கப்படுகின்றது, அந்த நட்பு எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையாக அவர் ராஜகா அப்படின்னு சொல்லி ஒரு கதையை வந்து இங்க பதிவு செஞ்சிருக்காங்க. வசுமதி ராமசாமி எழுதிய இந்த கதை ஒரு முக்கியமான கதை. ஒரு வக்கீலாக இருக்கக்கூடிய கணவர், அவரிடம் வந்து தன்னுடைய வழக்கை தரக்கூடிய ராஜாக்கா. இப்ப இந்த சூழலில் மனைவிக்கு ஏற்படக்கூடிய சந்தேகம், இதையெல்லாம் கலைந்து அந்த ராஜாக்கா எப்படி தன்னை முன்னிறுத்துகின்றார், இல்லை அந்த குடும்பத்தை எப்படி மேம்படுத்துகின்றார், எப்படி மனிதநேயமிக்க ஒரு பெண்ணாக அவர் திகழ்கின்றார், அது மட்டுமல்லாமல் பிற பெண்கள் பின்பற்றத்தக்க ஒரு பெண்ணாகவும் அந்த ராஜாக்கா இருக்கிறாள் என்பதாக இந்த கதையை நிறைவு செய்கிறார். ஆண் பெண் நட்பை மிக உயர்வாக பேசக்கூடிய ஒரு கதையாக இந்த கதையை அவர் வசுமதி ராமசாமி அவர்கள் ரொம்ப மிக அழகாக அமைத்துள்ளார். அதே போன்று கமலா விருதாச்சலம் அவர்களினுடைய ஒரு கதை இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான சிறுகதை மன்னர் புதுமை பித்தன் அவர்களினுடைய துணைவியார் கமலா விருதாச்சலம் அவர்கள். அவர்கள் படைப்பாளி என்பதே வந்து பெரும்பாலும் பலருக்கு தெரியாத ஒரு செய்தியாக இருக்கலாம். அவருடைய ஒரு அழகான கதையே இங்கு வந்து இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் இந்த கதையில் கமலா விருதாச்சலம் அவர்கள் அவனும் அவளும் அப்படிங்கிற தலைப்பில் அமைத்திருக்கிறார்கள். அவனும் அவளும் என்ற இந்த கதை தொடர்ச்சியாக ஒரு ஆண் பெண் இருவரினுடைய அந்த காதல், அவர்களுடைய அந்த பிரிந்திருக்கக்கூடிய மனநிலை, முதலில் ஒரு பெண் தன்னுடைய உணர்வை பேசுவதாக இருக்கு, அடுத்து உடனே ஒரு ஆண் தன்னுடைய உணர்வை பேசுவதாக இருக்கு. அதாவது அந்த உணர்வை அடுத்தடுத்தடுத்து அவர் அமைத்து கொண்டு சென்றிருக்கின்றார். நம் படிக்கக்கூடிய வாசகர்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பாக தோன்றும். ஏனென்றால் நாம் பொதுவாகவே படைப்பாளிகள் ஒரு படைப்பை எழுதும் போது ஒரு ஆண் நோக்கிலோ அல்லது பெண் நோக்கிலோ அமைப்பார்கள். அப்படி இல்லாமல் மாற்றி மாற்றி ஒரு பெண்ணாக அவர் அந்த இடத்தில் பேசும்போது ஒரு பெண்ணினுடைய உணர்வை மிக அழகாக வெளிப்படுத்துகின்றார். அதுவே ஒரு ஆணினுடைய உணர்வை பேசும் பொழுது அவ்வளவு அழகாக ஒரு ஆணினுடைய மன உணர்வை வெளிப்படுத்தியுள்ளார். இவ்வாறு இந்த கதையில் மாற்றி மாற்றி இருவரினுடைய அந்த மன உணர்வை மிக நுட்பமாக பேசியுள்ளார் கமலா விருதாச்சலம் அவர்கள். அவரினுடைய அரிய கதையை இந்த தொகுப்பிற்குள் நம்முடைய பேராசிரியர் இணைத்திருக்கின்றார். ஏன்னா அவங்களுடைய கதைகள் ஒன்றிரண்டு கதைகள் தான் நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கோம். அப்படி இல்லாமல் இது வந்து கிடைத்திருக்கரிய கதையை தேடி கண்டடைந்து இவர் இந்த தொகுப்பில் இணைத்திருக்கிறார் என்பதை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். அதே போன்று இந்த நூலில் இடம்பெற்றுள்ள மிக முக்கியமான ஒரு கதையாக ஆர். சூடாமணியினுடைய புவனாவும் வியாழ கிரகமும் சொல்லலாம். ஒரு மூடநம்பிக்கை நிறைந்த ஒரு சமூக கட்டமைப்பில் ஒரு பெண்ணை பெற்ற தந்தை எவ்வாறு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார் என்பதை வலியோடு சொல்லக்கூடிய ஒரு கதையாக அது இருப்பினும் கூட கடைசியாக அது ஒரு நகைச்சுவையாக நிறைவடைவதை நாம் பார்க்க முடிகின்றது. அது அந்த நகைச்சுவையின் ஊடாக நமக்கு அது நகைச்சுவையாக இருப்பினும் கூட அதனூடாக இருக்கக்கூடிய ஒரு வலியையும் அவர் உணர்த்தியுள்ளார் அப்படின்னு பார்க்கிறோம். இதுல பார்க்கும்போது அந்த தந்தை எவ்வாறு அந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கார் அப்படிங்கிறத ரொம்ப அழகா அவங்களுடைய மொழியில் அதை வெளிப்படுத்தி இருப்பாங்க. அதே போன்று எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனுடைய ஒரு கதை இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இப்பொழுது இந்த ஆண்டு ராஜம் கிருஷ்ணன், எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனுடைய நூற்றாண்டு, அந்த வகையில் ஒரு சிறப்புமிக்க ஒரு கதையை, ஒரு சிறுகதையை இந்த தொகுப்பிற்குள் கொண்டு வந்துள்ளார் பேராசிரியர். ராஜம் கிருஷ்ணன் எழுதிய ஊசியும் உணர்வும் என்ற இந்த சிறுகதை ஒரு விலங்கிற்கும் மனிதருக்குமான ஒரு உறவை பேசக்கூடியதாக இருக்கு. ஒரு மாட்டினையில மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன், அந்த மாடு, இவர்கள் இருவருக்குமான அந்த அன்பு பரிமாற்றத்தை மிக நேர்த்தியாக வடிவமைத்துள்ள ஒரு கதையாக எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனுடைய கதை அமைந்திருக்கின்றது. ஜோகி என்ற அந்த சிறுவன் அந்த மாட்டினோடு எவ்வளவு அன்போடு இருக்கின்றான். பெற்றோர் இல்லாத அந்த ஜோகி எப்பொழுதும் அந்த மாட்டினோடு பயணிக்கின்றான். இப்ப இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு நாள் அந்த ஒரு அவனுடைய கோணி வந்து கிழிந்து போயிருக்கிறது. அந்த கோணியை தைப்பதற்காக ஊசி கேட்டு அருகில் இருக்கக்கூடிய வயல்காரரிடமிருந்து வாங்குவான். அந்த ஊசியை வாங்கி அவனுடைய கோணியை தைக்க வேண்டும் என்று வாங்கி கொண்டு வருவான். வரும்பொழுது அந்த கோணியில் வந்து அவன் காலிஃபிளவருடைய இலைகளை போட்டு கொண்டு வருவான். ஏன்னா அந்த மாட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி கொண்டு வரும்போது பார்க்கும்போது அந்த அப்படியே கொட்டும் போது அந்த இலைகளோடு அந்த ஊசியும் சேர்த்து அந்த மாடு விழுங்கிடுச்சுன்னு அவன் நம்புறான். ஆனா அது நடக்கல. அவனுக்கு தெரியாது, விழுங்கிடுச்சுன்னு நினைக்கிறான். ரொம்ப வருத்தப்படுறான். எல்லா இடத்துலயும் ஊசியை தேடுறான், கிடைக்கல. நிச்சயமா இது வந்து விழுங்கிடுச்சுன்னு நினைக்கிறான். அப்புறம் இரவு ஆகும் பொழுது அது ஒரு மாதிரி ஆகுது. அந்த மாடு மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டப்படுது. அதை பார்க்கிற அவனுக்கு மனது தாங்காமல் என்ன பண்றான், எப்படியாவது போய் அந்த அதனுடைய உரிமையாளரிடம் சொல்ல வேண்டும். சொன்னா அவர் எப்படியும் மருத்துவர் அழைச்சிட்டு வந்து பார்ப்பாருன்னு போறான். அது மிக பனியுள்ள ஒரு பகுதி.
நீலகிரி மாவட்டத்தில் மிகவும் பனியான ஒரு பகுதி. அப்படி அவன் போகும்போது எப்படி அவன் விரைத்து போகிறான், அவனால வந்து அவன் உயிரே அங்க போகக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இப்படி வந்து அந்த கதையை வந்து ஒரு சோகமா அவர் முடித்திருந்தாலும் கூட அந்த அந்த சிறுவனுக்கும் அந்த இல்லையா அந்த விலங்கிற்குமான உறவை கதை முழுக்க மிக அழகாக சொல்லி செல்வார். அதில் ஒரே ஒரு பத்தியை உங்களுக்கு வந்து நான் படிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். கடவுள் சிருஷ்டியும், குறிப்பாக கடவுள் சிருஷ்டியில் மனிதன் ஒருவன்தானா கவியுள்ளம் படைத்தவனாக இருக்க முடியும்? மற்ற ஜீவராசிகளும் படைத்திருக்க முடியாதா? மனிதனுக்கு தன் உள்ளத்தில் பொங்கி எழும் உணர்ச்சிகளை வெளியிட பேச்சு இருக்கிறது, சர்வ வல்லமை பொருந்திய எழுதுகோள் இருக்கிறது. மற்ற ஜீவராசிகளுக்கு இந்த வசதி இல்லை. இதனால் அவைகளுக்கு சிந்திக்கும் சக்தியும் உணர்ச்சி பெருக்கும் இல்லை என்று நினைத்துவிட முடியாதல்லவா என்று இந்த கதையை அவர் எழுதி செல்கிறார். எவ்வாறு ஒரு விலங்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றது என்பதை தன்னுடைய படைப்பின் மூலமாக மிக நேர்த்தியாக எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் இந்த கதையில் பதிவு செய்துள்ளார். அடுத்ததாக இந்த கதைகளுக்குள், இந்த 110 கதைகளுக்குள் பெண் குறித்த கதைகள் பெரும்பாலானவை என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் முக்கியமாக பெண் எதிர்கொள்ளக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் பற்றிய கதைகளை இந்த தொகுப்பில் பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட 3 கதைகள் அவ்வாறு அமைந்திருக்கின்றது. எழுத்தாளர் சுமதி ரூபனின் வடு அப்படிங்கிற கதை, அதே மாதிரி சு தமிழ்ச்செல்வியின் வதம் அப்படிங்கிற கதை, அதே போன்று ஞா தீபா அவர்களினுடைய குருபீடம் என்ற கதை. இந்த 3 கதையுமே குறிப்பாக ஒரு சிறிய பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள் எவ்வாறு வந்து இந்த பாதிக்கப்பட்டிருக்காங்க வன்கொடுமையினால் அப்படிங்கிறத பேசக்கூடிய கதைகளாக இருக்கின்றன. இதுல வந்து பாத்தீங்கன்னா மாறாத வடுவாக எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறது சுமதி ரூபனினுடைய வடு, அந்த கதையினுடைய தலைப்பே அந்த வலியை பேசக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அதே மாதிரி தமிழ்ச்செல்வி அவர்கள் நன்கு தமிழ் சமூகம் நன்கு தெரிந்த ஒரு படைப்பாளி தமிழ்ச்செல்வி அவர்கள், அவர்களினுடைய வதம் அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து பேச முடியாதவள், அவளுடைய கைகள் வந்து ஒரு கோணலாக இருக்கக்கூடிய கைகளை கொண்டிருக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட அந்த பெண்ணை கூட அவர்கள் எந்த அளவிற்கு வன்முறைக்கு உட்படுத்துகின்றார்கள், அதன் மூலமாக அவள் எவ்வாறு பாதிக்கப்பட்டால், பாதிக்கப்பட்ட பெண் ஒரு காளியாக வடிவெடுத்ததை அவர் காட்சிப்படுத்தியுள்ளார் இந்த கதையில். உண்மையை சொல்ல போனா இதுல அவருடைய அந்த எழுத்து அப்படிங்கிறது தமிழ்ச்செல்வியினுடைய எழுத்து ரொம்ப உக்கிரமா இருக்கு. நம்ம படிக்கக்கூடிய வாசகர்களை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அந்த வலியை நாமும் உணரக்கூடிய வகையில் அந்த எழுத்துக்களை அவர் படைத்துள்ளார். அதுல வந்து ஞான் தீபா அவர்களினுடைய குருபீடம் என்ற கதை ஒரு முக்கியமான கதை. இந்த கதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு தொடக்கமே ஒரு பயணத்துல அந்த கதையை அவர் ஆரம்பிக்கிறார். அவர் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த பேருந்துல ஒரு திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் அவருக்கு அந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடிய மனநிலை இல்லை. அப்ப அருகில் இருப்பவரை வேடிக்கை பார்த்துட்டு வராங்க அவங்க. இப்படியே அந்த கதையை ஆரம்பிக்குது. நாம வந்து எதுக்காக அவங்க போறாங்க அப்படின்னு சொல்லும்போது, திருமண பத்திரிகையை ஆசிரியருக்கு வழங்குவதற்காக போவதாக அவங்க சொல்றாங்க. இப்படி வந்து ரொம்ப தூரம் கடந்து அவங்க அந்த ஆசிரியரை காண செல்கிறார். நமக்கு வந்து வாசகர்களுக்கு எதுக்கு ஒரு பத்திரிகையை வந்து அனுப்புறதுக்கு அனுப்பி விட்டுறலாமே, இதை போய் நேர்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க கொடுக்கணுமா அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா வீட்லயும் அவங்க பெற்றோர்கள் கேட்குறாங்க, இவ்வளோ தூரம் நீ பயணம் செய்யணுமா, அது அவசியமா அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, போய் நான் நேர்ல தான் தரணும் அப்படின்னு கிளம்புறாங்க. போயிட்டு அதே மாதிரி அந்த கிராமத்தை ஒட்டிய ஒரு நகர பகுதியில தங்கி அங்கிருந்து அவங்க வந்து அந்த கிராமத்திற்கு ஒரு கார்ல பயணிக்கிறாங்க. அப்படி அவங்க போகும்போது போய் நேரா அந்த இவங்க படித்த பள்ளிக்கு போறாங்க. ஏன்னா இந்த ஆசிரியர் இப்போ ஓய்வு பெற்றிருக்க வேண்டும். அப்ப பள்ளியில போய் தலைமை ஆசிரியரை சந்திக்கிறாங்க. புதிதாக ஒரு பெண் தலைமை ஆசிரியர் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து இங்கதான் அவர் இருக்காரு. ஏன்னா இவங்களை ரொம்ப ஒரு 20 ஆண்டுகள் ஆயிடுச்சு படிச்சு. அப்ப இதுக்குள்ள அவர் ஏதாவது வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம், இல்ல வந்து இறந்து போயிருக்கலாம், இல்ல வேறு ஏதாவது ஊருக்கு அவர் போயிட்டு இருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம். ஆனா இருக்காரா இல்லையா பாத்துடணும் அப்படின்னு அவங்க வராங்க. அப்ப அந்த தலைமை ஆசிரியர் ஒரு சிறுவனை அனுப்பி கொண்டு போய் அவங்க வீட்டை காமிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அப்ப இந்த ஆசிரியர் வீட்டை கொண்டு வந்து அந்த சிறுவன் காமிச்சிட்டு ஓடிடுறான். இவங்க அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. ஆசிரியர் இருக்காரு, ஆசிரியருடைய மனைவி இருக்காங்க. இப்ப அங்கிருந்து அவங்க பேசுறாங்க. உள்ள வந்து இந்த மாதிரி அந்த ஆசிரியருக்கு ஒரே மகிழ்ச்சியா இருக்கு, ஒரு மாணவி நம்மை தேடி வந்து திருமண பத்திரிகை தரணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனா அப்படி ஆரம்பிக்கும் போது இவங்க அதை சொல்லிட்டு திரும்ப என்ன சொல்றாங்க, நான் இந்த ஆண்டு படிச்சேன், அப்படி படிக்கும்போது நீங்க என்னிடம் எவ்வாறு நடந்து கொண்டீர்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா? அப்பதான் அவருக்கு புரியுது அந்த ஆசிரியருக்கு இல்லையா, அவர் வந்து அந்த பெண்ணிடம் எவ்வளவு முறை தவறி நடந்து கொண்டார் என்பதை அவர் உணர்றார். இந்த பெண் வந்து ஏன் நான் இவ்வளவு தூரம் தேடி வந்தேன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய மருத்துவர் வந்து உங்களை பார்க்க சொன்னாரு. ஏன்னா தொடர்ந்து அவங்க உளவியல் ரீதியாக வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஓடக்கூடிய பேருந்திலிருந்தே அவங்க வந்து கீழே இறங்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு இந்த சம்பவத்தினால். அப்போ இந்த வன்முறை வந்து அவங்களை அந்த அளவுக்கு மாத்திருக்கு. இதை வந்து அவங்க வந்து அந்த ஆசிரியர்கிட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்லை சொல்லிட்டு அவங்க கிளம்புறதா அந்த கதை முடியுது. அவங்க வீட்டுல மகளினுடைய மகள், அதாவது அந்த ஆசிரியருடைய பெயர்த்தியும் இருக்காங்க, 3 வயது குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த காட்சி நிறைவடையுது. இந்த கதையை ஞா. தீபா அவர்கள் ரொம்ப அழகா, ரொம்ப நுட்பமா, அந்த ரொம்ப செறிவான மொழி நடையில எழுதியிருப்பாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையாகவும் இந்த கதையை அவர் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த பாலியல் வன்கொடுமை சார்ந்த கதைகள் இந்த தொகுப்புல முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்புறம் அதே மாதிரி பார்க்கும்போது இந்த கதைகள்ல அடுத்ததா நம்ம பார்க்கிற கதை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கான வெளின்னு ஒரு கதை. அதுல வந்து லரீனா ஏ ஹக் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. எழுத்தாளர் லரீனா அவர்கள் எப்படி வந்து ஒரு பெண் மாதவிடாய் சமயத்தில் படக்கூடிய பாடுகளை இல்லையா இவ்வளவு அழகாக மொழியில் கொண்டு வந்து விட முடியுமா என்ற அந்த கேள்விக்கு பதிலாக இந்த கதை அமைந்திருக்கின்றது. அந்த வலியை, அந்த வலியினுடைய வேதனையை அவர் அனுபவிப்பதோடு இல்லாமல் அதனூடாக கணவனினுடைய தொந்தரவையும் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் இல்லையா? இதை புரிந்து கொள்ளாத ஒரு கணவன், இந்த வலி வேதனை என்ன என்பதை அறியாத அந்த கணவன், அவன் தரக்கூடிய இல்லையா கடுமையான வேலை சுமை, அதையும் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நிலை, இதையெல்லாம் சேர்த்து அவர்கள் எனக்கான வெளி என்ற கதையில் பதிவு செய்திருக்கிறார்கள். எழுத்தாளர் கவின் மலரினுடைய இரவில் கரையும் நிறங்கள் என்ற ஒரு சிறுகதை. இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கதை. நான் ரொம்ப ரசித்த கதை. இதற்கு முன்பு நான் இந்த கதையை படித்திருக்கிறேன். என்றாலும் மீண்டும் ஒரு முறை இந்த கதையை படிக்கும்போது ஒரு நட்புங்கிறது பெண்களுக்குள்ள எப்படி அமைஞ்சிருக்கு, இல்ல தொடருதா, இந்த கேள்வி எப்பொழுதுமே உண்டு. இதே மாதிரி சிநேகிதியேங்கிற ஒரு கதை கூட நம்ம தொகுப்புல, இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் ரொம்ப நெருங்கிய பள்ளி தோழிகளா இருக்கக்கூடிய இருவர், அதில் ஒருத்தி வந்து திருமணமாகி சென்னையில இருக்கா, இன்னொருத்தி திருமணம் செய்து கொள்ளவில்லை, வேலை பார்க்கிறா. இப்ப இந்த சூழல்ல வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தோழிக்கு சில காலம் எங்கேயாவது தங்கணும். ஏன்னா அவங்களுக்கு அவங்க வாங்குற சம்பளத்துல அவங்களுக்கு தனியா வீடு எடுத்து இருக்க முடியாத ஒரு நிலை. அதனால தன்னுடைய தோழியை நம்பி அவங்க என்ன பண்றாங்க, தோழி வீட்டுக்கு போறாங்க. தோழியை மறுப்பு சொல்லாம அவங்க வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தோழியினுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்கிறார். அங்க யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா தோழியினுடைய மாமியார் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு சூழல்ல தோழி வந்து அங்க இருக்காங்க. அவங்க வேலை பார்க்கறது ஊடகத்துறையில. அப்போ நேரம் கழித்து வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு ஏற்படும் இல்லையா? அந்த வகையில அவங்க நேரம் கழித்து வருவாங்க. அப்ப அவங்க மாமியார் எப்படி இவங்களை எதிர்கொள்றாங்க, அப்புறம் குழந்தைகள் வந்து இரவெல்லாம் உறங்க விடாமல் எப்படி அழுதுட்டே இருக்க சின்ன குழந்தைங்களை வச்சிட்டு இருக்கிற அந்த சூழல், அப்புறம் எப்படியான சங்கடம் அவளுக்கு உருவாகுது அந்த தோழிக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த கதைக்குள்ள அழகா கொண்டு போயிருப்பாங்க. இப்படி ஒரு நாள் மிக ரொம்ப நேரம் ஆனதுனால அவங்களால வீட்டுக்கு வர முடியாத ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா இரவு போய் கதவை தட்டினா நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லி என்ன செய்வதுன்னு சிந்திக்கும் பொழுது பேருந்து நிறுத்தத்துல இருந்து அவங்க என்ன பண்றாங்க, சென்னையில இருந்து திருவண்ணாமலைக்கு பேருந்து ஏறுறாங்க. அங்க ஒரு பேருந்து கிளம்புது இரவு நேரத்துல. அப்ப அதுல ஏறி உட்கார்றாங்க. அப்ப அது நேரா திருவண்ணாமலைக்கு வந்து இறங்கும் போது அங்க இறங்கி ஒரு டீ குடிச்சிட்டு, ஏன்னா அது ஒரு நடுராத்திரி அந்த மாதிரி இருக்கு, டீ குடிச்சிட்டு மீண்டும் அது சென்னை போற பேருந்துல ஏறி உட்கார்றாங்க. ஏன்னா எப்படி விடிஞ்சிரும் இல்லையா, இங்க இருந்து மறுபடியும் சென்னை போனான்னு சொல்லி ஏறி அதுல அமர்ந்து சென்னைக்கு போய் இறங்குறாங்க. அதாவது என்ன சொல்றது, ஒரு பெண்ணினுடைய உலகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பேசக்கூடிய ஒரு கதையாக இது அமைந்திருக்கின்றது. அதுவும் குறிப்பாக ஒரு நேரம் என்பது இல்லாமல் பணி செய்யக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், இல்லையா, சென்னையை நோக்கி வந்து பணி செய்யக்கூடிய பல பெண்கள் இல்லையா, அதிக வருமானம் இல்லாமல் அதே நேரத்தில் பணி செய்ய வேண்டும் என்ற சூழலில் வரக்கூடிய பெண்களுடைய நிலை, இதையெல்லாம் பேசக்கூடியதாக இந்த கதை அமைந்துள்ளது. இரவு முழுக்க இப்படி இருந்தாலும் கூட அந்த தோழி ஒரு தொலைபேசி அழைப்பை கூட அவங்க வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்ப ஏன் அவங்க தொலைபேசியில அழைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி அவளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். மீண்டும் விடிஞ்சிருது, அவங்க வந்து மறுபடியும் சென்னையை வந்து அடையிறாங்க. அப்புறம் இனிமேல் வந்து போகக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க தோழி வீட்டுக்கு. ஏன்னா அது தோழிக்கும் சங்கடத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு அலுவலகத்திலேயே அவங்க வந்து போய் தங்குறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இப்படி வந்து இந்த கதை பெண்களினுடைய உலகம் வீடு அப்படிங்கிறத தாண்டி வெளியில் வரும்பொழுது அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், அதை எவ்வாறு அவர்கள் சமாளிக்கிறார்கள், எதிர்கொள்கிறார்கள் என்பதை பேசும் அதே நேரத்தில் தோழமை என்பது பெண்களின் உலகத்தில் எவ்வாறு அந்நியமாகி போகிறது என்பதையும் சொல்லக்கூடிய கதைகள் இத்தொகுப்பில் மிக அழகாக இடம்பெற்றுள்ளன. இது தவிர்த்து பார்க்கும்போது இதை தாண்டி பல்வேறு கதைகள், குறிப்பாக இதில் சொல்லக்கூடிய பல கதைகள் பெண்களினுடைய வெவ்வேறு முகங்களை காட்டக்கூடியதாகவும் இருக்கின்றது என்று பார்க்கிறோம். நான் இப்பொழுது பேசின அதே கதைக்களம், குறிப்பாக இரண்டு தோழிகளை மையமாக வைத்த சிநேகிதியே என்ற ஒரு கதை, சிங்கப்பூர் எழுத்தாளர் எழுதிய ஒரு கதை, ஹேமா அவர்களினுடைய இந்த கதையும் எப்படி வந்து ஒரு சிறு வயதிலிருந்து மிக நட்பாக இருக்கக்கூடிய தோழிகள் சந்தித்து கொள்ளும் பொழுது அவர்களை பற்றி பேசுவதை காட்டிலும் அவர்களுடைய குழந்தைகள், அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய பொருளாதாரம் இவற்றை பற்றி எவ்வாறு அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள் இல்லை உரையாடுகிறார்கள். நாம் தேடி செல்லும் தோழியாக அந்த பெண்கள் இல்லை என்பதை புரியும் பொழுது மீண்டும் தோழியை தேடி செல்லும் எண்ணத்தையே கைவிடக்கூடிய ஒரு பெண்ணை நாம் இந்த கதையில் காண்கின்றோம். இல்லை, நாம் எண்ணி செல்வது நம்முடைய பழைய காலத்தை, இளமை காலத்தை பற்றி பேசுவதற்காக நாம் செல்வோம், அந்த நினைவுகளை மீட்டெடுக்க செல்வோம், அந்த மகிழ்ச்சியான தருணங்களை மீண்டும் வந்து நம்முடைய நினைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று செல்வோம். ஆனால் அவர்கள் இது எதையுமே புரிந்து கொள்ளாமல் அவர்களுடைய உலகத்தை பற்றி பேசுவதை நாம் காண்கின்றோம். அந்த வகையில் இந்த கதை சிநேகிதியே என்ற கதை ஒரு மிக முக்கியமான ஒரு கதையாக அமைந்துள்ளது. இவ்வாறு இந்த கதைகள் ஒவ்வொன்றை பற்றியும் இன்னும் சொல்ல போனால் இது வந்து வாரந்தோறும் நாம் இந்த கதைகளை பற்றி பேசலாம். அந்த அளவிற்கு இந்த ஒவ்வொரு கதை பற்றியுமே ஒரு 20 நிமிடம் பேசக்கூடிய அளவிற்கு முக்கியமான கதைகளாக இக்கதைகள் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக பெண்களினுடைய ஒரு பூடகமான உலகை இந்த கதைகள் வெளிப்படுத்தியுள்ளன. இதுவரை பெண்கள் பேசாத ஒரு உலகமாக அது இருக்கின்றது. பெண்கள் பேசுவதற்கு அனுமதிக்கப்படாத பல கருத்துக்களை இந்த கதைகளில் நாம் காண முடிகின்றது.
இவ்வளவு வெளிப்படையாக பெண்கள் பேசிவிட முடியுமா என்ற கேள்வியின் ஊடாக இந்த கதைகளுக்குள் நாம் செல்லும் பொழுது இந்த படைப்பாளிகள் அவற்றை நிஜப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கதைகள் சாத்தியம், இவற்றையும் நாங்கள் எழுதுவோம் என்று வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உலகம் முழுமையும் இருக்கக்கூடிய பாலின வேறுபாடு என்பது எந்த அளவிற்கு பெண்களை பாதிக்கின்றது, பெண்களின் உலகை எந்த அளவிற்கு நெருக்கடிக்கு உள்ளாக்குகின்றது என்பதை இக்கதைகள் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இதுவரையில் தமிழ் இலக்கிய பரப்பில் பேசப்படாத அல்லது பேசுவதற்கு தயங்கிய தொடாத பல்வேறு கதை கருக்களை மையமாக கொண்ட கதைகள் இத்தொகுப்பு முழுமையும் இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் இப்படியான ஒரு அழகான, அது மட்டுமல்லாமல் மிகச் செறிவான ஒரு தொகுப்பை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வழங்கிய பேராசிரியர் முனைவர் இரா.பிரேமா அவர்களை நன்றியோடு எண்ணி பார்க்க வேண்டியுள்ளது. அவர்களினுடைய ஒரு மிகப்பெரிய கொடையாக இந்த நூலை நான் கருதுகின்றேன். அந்த வகையில் அவர்களுக்கும் இந்த இலக்கிய வெளி நிகழ்வை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கக்கூடிய அகில் சாம்பசிவம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த அரங்கில் பங்கேற்றிருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் பேராசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். நன்றி, வணக்கம்.